Glad to know that. Like, okay, so எப்படி போயிட்டு இருக்கு உங்கள் பிஸ்னஸ், உங்கள் வாக்கின்ஸ், உங்கள் customers?
Yeah, business is going well actually. இப்போது நம்மக்கிட்ட மார்னிங்லேருந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நான் இன்வைட் பண்ண ஆல்மோஸ்ட் ஒரு 20 to 30% of clients வந்துட்டாங்க. 20 to 30% of clients வந்தாச்சு already. So and business is also moving well actually. There is no tick. Ah, yeah, I got a business, yeah.
So yes, சாருக்கும் வந்து பிஸ்னஸ். சார், உங்கள் கம்பெனி பேர்?
Yeah, this is Prabhu from GP Traders, Medavakkam.
So Mister Prabhu from GP Traders மேடவாக்கம்லேருந்து அவருக்கும் ஒரு அற்புதமான பிஸ்னஸ் இங்கே நடந்திருக்கு அப்படின்றது சொல்கிறதுல நாங்கள் ரொம்ப சந்தோஷம். Congratulation. I wish you to have a great business. லட்சத்தில் மட்டும் இல்லாமல் கோடியிலையும் நிறைய பிஸ்னஸ் வரணும்னு சொல்லிட்டு I wish you all the very best. Thank you so much for joining, sir. Thank you.